திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 90, மகேந்திர காண்டம், நகர்புகு படலம். kandhapuranam மகேந்திர காண்டத்தில் 8வது படலமாக நகர்புகு படலம் அமைந்திருக்கின்றது. மகேந்திரபுரத்தின் உள்ளே வீரபாகுதேவர் புகுகின்றார். வீர மகேந்திரபுரத்தின் செல்வங்களையெல்லாம் பார்க்கின்றார். எண்ணற்ற யானை கூட்டங்கள், நிறைய போர் பயிற்சிகள் நடைபெறுகின்றன. குதிரை கூட்டங்களைக் கொண்டு போர் பயிற்சிகள் நடைபெறுகின்றன. மயில் வேகம், அம்பின் வேகம், முயலோடு குரங்கு வேகம் முதலிய வேகமுடைய போர் பயிற்சிகளை குதிரை கூட்டங்களை கொண்டு செய்விக்கின்றார்கள். அந்த இடத்தில் இருக்கின்ற சேனை வெள்ளங்களின் கணக்கு மட்டும் 1,00,000 வரை இருக்கும் என்று வியாழதேவர் கூறுகின்றார். என்றால் யானை, குதிரை, தேர், காலாட்படை என்ற 4 விதமான பெரும் படைகள் கணக்கில்லாதவை அங்கே இருந்தன. 1008 அண்டங்களின் செல்வ வளங்களும் 80,000 யோசனை எல்லையில் கண்ணால் பார்க்கக்கூடிய அளவில் ஒருங்கே நெருங்கியிருப்பது போன்று வீர மகேந்திரபுரம் காட்சியளிக்கின்றது. 1008 அண்டங்களில் இருக்கின்ற நிகரற்ற கரையில்லாத சிறப்புகள் எல்லாவற்றையும் சூரபத்மன் ஒன்றாக தொகுத்து இங்கே வீர மகேந்திரபுரத்தில் வைத்திருக்கின்றான். அவற்றை வீரபாகுதேவர் கண்டு எல்லாம் இருந்தாலும் தர்மத்தையும் உண்மையான அன்பையும் என்னால் பார்க்க முடியவில்லை. அவற்றையும் இந்த சூரபத்மன் தேவர்களோடு சேர்த்து சிறையில் இட்டானோ என்று எண்ணுகின்றார் வீரபாகுதேவர். வீர மகேந்திரபுரத்தில் எழும் வாத்தியங்களின் ஓசை ஏழ்கடலின் ஓசையை விட மிகுந்து கேட்கின்றன. யானைகள் தங்கியிருக்கும் இடம் 10,000 யோசனை, தேர்கள் பறந்து இருக்கும் இடம் 10,000 யோசனை, குதிரைகள் தங்கியிருக்கும் இடம் 20,000 யோசனை. இப்படி அழகுடைய வீர மகேந்திரபுரத்தை அமைப்பது என்பது ஒரு பிரம்மதேவனால் முடியக்கூடிய காரியம் அல்ல. சூரபத்மனின் ஆட்சிக்கு உட்பட்ட அண்டங்களின் இருக்கின்ற அளவு கடந்த எண்ணற்ற பிரம்மதேவர்கள் எல்லோரும் வந்து கூடி இந்த நகரை அமைத்தது போன்று இருக்கின்றது. போகங்களை அனுபவிப்பதற்கு உரிய இடம் என்று ஸ்வர்கலோகம், வானுலகம், மற்றைய உலகங்கள், பூமியின் கீழே இருக்கின்ற உலகங்கள் இவற்றையெல்லாம் சொல்வார்கள். ஆனால் வீர மகேந்திரபுரத்தை பார்த்தால் அவையெல்லாம் அர்த்தமற்றவை என்று தோன்றும். கடலின் பெருமையை காணாதவர் ஒரு குளத்தைக் கண்டு அது எவ்வளவு பெருமையுடையது என்று குளத்தினை புகழ்ந்து பேசும் தன்மை போன்றது வீர மகேந்திரபுரத்தை பார்க்காமல் ஸ்வர்கலோகம் உள்ளிட்ட லோகங்கள்தான் போகபூமி என்று சொல்பவர்களின் கூற்று. ஆனால் நகரத்தின் அமைப்பிற்கு ஏற்றபடி சமுத்திரம் சூழ்ந்து கொண்டு விளங்கும் இந்த வீர மகேந்திரபுரத்தின் செல்வம் இந்த உலகத்தில் உள்ளவர்கள் யாருக்கும் ஒரு பயனும் கொடுக்க முடியாதபடி போய்விட்டது. நிறைய மாட மாளிகைகள் மிக உயர்ந்த அளவிலே இருக்கின்றன, பல நிறைகளாக இருக்கின்றன. 100 யோசனை தூரமாக உள்ள நீளமும் சொல்லப்படும் 6 யோசனை அகலமும் பெற்ற வீதிகளில் தேர், குதிரை, யானை, அசுரப்படைகள் நெருங்கிச் செல்வது மிக அருமையாக இருக்கின்றது. கோமேதகம், மரகதம், நீலம், வஜ்ரம், வைடூரியம், பவளம், பத்மம், புருடராகம் என்ற 9 வகையான ரத்தினங்களால் செய்யப்பட்டு மிளிர்கின்ற பொன்னால் செய்யப்பட்ட நிறைய பொன் மாடங்கள் அங்கே இருந்தன. வெள்ளை ஸ்படிகத்தினால் செய்யப்பட்ட மாளிகை பிரகாசமுடைய அமைப்பாக விளங்குகின்றது. அசுரர்களும் அசுர பெண்களும் உணவு உண்கின்றார்கள். அது எப்படி சமைக்கப்படுகின்றது அங்கே என்றால், அரிசியை தண்ணீருக்கு இறைவனான வருணன் கழுவி சுத்தம் செய்கின்றான், அதனை தொகுத்து வைக்கின்றான். அப்படிப்பட்ட அரிசியை செந்நிறமுடைய அக்னி ஊனோடு அவற்றையெல்லாம் பதம் உடையதாக வேகச் செய்ய வைக்கின்றான். இவ்வாறு சமையல் செய்யப்பட்ட இவற்றை தேவ பெண்கள் எல்லாம் தாதிகளாக எடுத்து பரிமாற அசுர பெண்களுடன் அசுரர்கள் இனிதாக நெய்யுடன் சேர்த்து அளாவிய உணவினை உண்கின்றார்கள். அசுர இளைஞர்கள் கூட்டமும் அழகிய பெண்கள் கூட்டமும் அகம் புறம் என்னும் இயல்பின் அமைய அன்பினால் இயைந்து கலந்து மகிழும் காட்சியும் வெறுப்பும் எந்த புறம் நோக்கினாலும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இதுதான் மன்மதனுடைய இன்ப உலகம் என்று சொல்லும்படி இருக்கின்றது. அசுர பெண்களெல்லாம் வானத்தில் இருக்கின்ற கிரகங்களை பிடித்து அம்மானை கழங்கு ஆடல் என்று தமது விளையாட்டில் உபயோகப்படுத்தப்படும் பொருட்களாக வீசி ஆடுகின்றார்கள். அசுர பெண்கள் தங்களது அசுர குழந்தைகளின் அழுகையை தீர்ப்பதற்காக சூரியனுடைய தேரை பிடித்து அதில் பூட்டப்பட்ட குதிரைகளை தமது பிள்ளைகளுக்கு விளையாட்டுப் பொருட்களாக கொடுக்கின்றார்கள். மின்னலை பிடித்து இசைத்து கோர்த்து தமது பிள்ளைகளுக்கு கிண்கிணி மாலையாக அணிந்து மேகங்களை தங்களது பிள்ளைகளுக்கு சிற்றாடையாக உடுத்தி அழகு பார்த்து மகிழ்கின்றார்கள் அசுர பெண்கள். சூரியனை ஒரு நல்ல பழம் என்று நினைத்து அந்த சூரியனை சிறுவர்கள், அசுர சிறுவர்கள் கையால் எட்டி பிடித்து கடித்தபோது சூரியனின் வெப்பம் பட்டு சுட்டுவிடவே அசுர பெண்கள் கங்கை நீரை எடுத்து பிள்ளைகளின் அந்த உரைப்பை நீக்குகின்றார்கள்.
மாளிகைகள் சிறப்புடன் விளங்கினாலும் பெருமையில்லாதவர்கள் வாழ்வதினாலே பெருமையில்லாதவை மீது வாழும் வஞ்சனையுடைய இந்த பெண்கள் இவர்களிடம் வானத்திலே செல்லும் தேவர்கள் சிக்கி படுகின்ற இன்னல்களை யாரால் சொல்ல முடியும்? பேய் போன்ற வடிவுடைய சில அசுர பெண்களினுடைய காலை தடவி உருவி பணிப்பெண்கள் எனும்படி தேவ பெண்கள் ஏவல் செய்கின்றனர். ஹரிச்சந்தனம், சந்தனம், கற்பகம், மந்தாரம், பாரிஜாதம் என்ற 5 தருக்களும் சிந்தாமணியும் காமதேனுவும் சங்கநிதி பதுமநிதியும் இன்னும் பிற பொருட்களும் வீர மகேந்திரபுரத்தில் வாழும் ஆண்களும் பெண்களும் இருக்கும் இடம்தோறும் வந்து அவர்கள் வேண்டியவற்றையெல்லாம் கொடுத்து கொண்டு திரிகின்றன. அங்கே இருக்கின்ற அசுர பெண்கள் ஒவ்வொருவரும் அஜமுகியை போன்றவர்கள், அவ்வளவு கொடுமையானவர்கள். வீர மகேந்திரபுரத்தின் மாடங்களையெல்லாம் வாயு பகவான் கூட்டி சுத்தம் செய்கின்றான், துப்புரவு செய்கின்றான். வருண பகவான் பன்னீரை சந்தன குழம்புடன் கலந்து வீசுகின்றான். ஈரத்தினை உலர்த்தி விடுகின்றார் சூரிய தேவர். குழல்களின் ஓசை, 7 வகை தந்திரிகளை உடைய யாழ் ஓசை, கொம்பு வாத்தியங்களின் ஓசை, காக்களத்தின் ஓசை, முரசப்பறை ஓசை, பாடுவார்களின் ஓசை என்றெல்லாம் மிகுந்து நிற்கின்றன அங்கே. எல்லாவித பற்றுக்களையும் விட்டுவிட்ட தவத்தினர்கள் கூட வீர மகேந்திரபுரத்தின் செல்வ நிலையை பற்றி எடுத்துச் சொன்னால் அவர்கள் அந்த வீர மகேந்திரபுரத்தில் ஒரு அசுரனாக நான் சென்று பிறக்க வேண்டும் என்று தவம் செய்வார்கள். விற்போர் பயிற்சி செய்பவர்கள், வாள்படை பயிற்சி செய்பவர்கள், பலவிதமான ஆயுத பயிற்சியில் ஈடுபடுபவர்கள், மல்யுத்தம் புரிபவர்கள், மந்திர சொற்களை ஜெபிப்பவர்கள், இவர்கள் எல்லா இடங்களிலும் நிறைந்து காணப்படுகின்றார்கள். இந்த வீர மகேந்திரபுரத்தில் யாரை காண முடியாது என்றால் நாடி மேல் எழும்படி தசையும் இல்லாது வாடி நரையாகி மூத்து தண்டு ஊன்றி தள்ளாடி நடை கொண்ட கிழமைப்பருவம் கிழப்பருவம் உடையவர்கள், இறப்பவர்கள், நோயால் வருத்தமுடுபவர்கள், வறுமையால் வாடுபவர்கள், இவர்களை மட்டும் எங்கு தேடினாலும் காண முடியாது இந்த வீர மகேந்திரபுரத்தில். மாணவர் கூட்டம் செல்கின்றது. அதற்கு முன்னாக முதிய உபாத்தியாயர்கள் சென்றிட பின்னால் அவரிடம் பயிலுகின்ற மென்மையான சிறுவர்கள் தனித்தனி அவரை சேர்ந்து தமக்கு கற்பிக்கப்பட்ட நூலை ஓதியபடி வருகின்றனர். பல பறவைகள் அசுர பெண்களின் கைகளிலே இருக்கின்றன. பொன்னினால் ஆன அன்னம், பத்மராகத்தினால் ஆன புறா, சிவந்த ரத்தினத்தின் ஒளியுடைய மயில், நாகணவாய் பட்சியின் திறம்பாடும் பல நிறமுடைய பட்சிகள், இவைகளெல்லாம் அங்கே இருக்கின்றன. பெண்கள் அரங்குகளிலே நடனமாடிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆட்டுக்கடாவை வெட்டி பெறப்பட்ட இரத்த நீருடன் பலியிட்டு மஞ்சள், அரிசி, பூ இவைகளைச் சொரிந்து தமது குலதெய்வத்தை தமது வீடுகளிலே வழிபடுகின்றார்கள். பறைகள் முழங்க அந்த கடவுளை வரும்படி செய்து அளவு கடந்த பெண்கள் வெறியாடல் விழா கொண்டாடி நிற்கின்றார்கள். கொடிய யானைகள், குதிரைகள், தேர்கள், சேனாதிபதிகள், அவர்களின் பரிஜனராகிய தோரணர், வாதுவர் ஆகிய சேவகர் இவர்களெல்லாம் வணக்க மரியாதைகள் செலுத்த அணிவகுப்பு மரியாதை நடக்கின்றது. புலி, சிங்கம், மான், காட்டுப்பசு, சிறிய யானை, மரை, கலைமான் முதலிய மிருகங்களை கொலை செய்த ஊன்களாகும் அவைகளை வகை வகையான இறைச்சிகளாக வீதிகளிலே வாழ்பவர்கள் பெரும்பொருட்டு பெரிய வண்டிகளிலே எடுத்துக்கொண்டு அளவில்லாத பலர் வருகின்றனர். கோபுரங்களும் சூளிகைகளின் வரிசைகளும் உயர்ந்து விளங்கிய மேல்நிலை மாட அடுக்குங்களும் சோலையும் செய்குன்றும் நீர் விளையாடல் புரியும் நீரோடைகளும் குளங்களும் நீர்த்தேக்கமும் குறைவில்லாத மாடங்களும் எங்கெங்கும் இருக்கின்றன. எனவே இந்த வீர மகேந்திரபுரத்தின் சிறப்பு இயல்புகளை இரண்டு கண் உடையவர்கள் காண்பது என்பது மிக எளிதானது அல்ல, அரிதானது. 1000 கண்ணுடைய இந்திரனின் பார்வைக்கும் இவையெல்லாம் அமையுமா என்றால் அப்படி அமையாது. அப்படிப்பட்ட அளவில்லாத பெருமைகளை கொண்டது, சிறப்புகளை கொண்டது என்றெல்லாம் வீரபாகுதேவர் இந்த நகரத்தை பார்த்து கொண்டே செல்கின்றார். அவர் நினைக்கின்றார், ஆறுமுகமுடைய ஒருவனாகிய எமது முதல்வனின் இனிய நல் அருளினை கொண்டு விரைவாக நான் ஒரு பெரிய வடிவம் எடுத்து இந்த நகரத்தின் செல்வ வளங்கள் எல்லாவற்றையும் பார்ப்பேன். ஆனால் அப்படி செய்தால் என்னை பகைவர்க்கு காட்டிக் கொடுத்ததாக ஆகிவிடும். எனவே அவ்வாறு செய்யாமல் இருக்கின்றேன். முருகப்பெருமான் அடியேனுக்கு பணித்த கட்டளையை தான் நிறைவேற்ற வேண்டுமே தவிர இந்த நகரின் சிறப்புகளையெல்லாம் வேடிக்கை பார்ப்பது தகாது என்று வீரபாகுதேவர் நினைந்து கொண்டு கிழக்கு திசை கோபுரத்தின் உச்சியின் மீது நின்று கொண்டு பெரிய நகரமான வீர மகேந்திரபுரத்தின் சில வளங்களை நோக்கி பின்னர் சூரபத்மன் வாழ்கின்ற அரண்மனை நகரை சென்று அடைவதற்கு எண்ணுகின்றார். வானமார்க்கமாகச் செல்கின்றார். அப்படி செல்லும்போது சூரபத்மனது மூத்த குமாரனான பானுகோபனின் அரண்மனையை பார்க்கின்றார். பானுகோபனின் அரண்மனையை பார்த்துவிட்டு பின்னர் அக்னிமுகாசுரனின் அரண்மனை நகரத்தையும் கடந்து சென்று இரணியன் என்பானுடைய இருப்பிடத்தையும் கடந்து செல்கின்றார். 10 தலை 20 கைகளை உடைய வஜ்ரவாகு என்ற அசுரனினுடைய மாளிகையையும் கடந்து சென்று சூரனின் சக்களத்தி மக்களான 3000 பிள்ளைகளின் இருப்பிட எல்லைகளையும் கடந்து செல்கின்றார் வீரபாகுதேவர். சூரபத்மனின் மந்திரிகளில் தலைமை பெற்றுள்ளவர்களான தர்மகோபன் என்பவனுடைய கோபுர சிகரத்தின் மேல் வீரபாகுதேவர் தங்கி இருந்து கொண்டு தேவர்களும் இந்திரன் மைந்தனான ஜெயந்தனும் அசுரர்களால் சுற்றி சுற்றி காவல் காக்கப்படுகின்ற அந்த துயரமான சிறை எங்கே இருக்கின்றது என்று தேடி பார்க்கின்றார்.
அசுரர்கள் சிறையில் அவதியுறும் தேவர்களின் நிலைமையினை இனி ஆசிரியர் சொல்லத் தொடங்குகின்றார். நகர் புகு படலம் இவ்வாறு நிறைவடைகின்றது. தொடர்ந்து ஜயந்தன் புலம்புறு படலம் என்பதனை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.